நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை. அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்று பொருள். அண்ணா என்றால் நெருங்கவே முடியாது என்பதாகும். பிரம்மனாலும் விஷ்ணுவாலும் அடியையும் முடியையும் நெருங்கவே முடியாத நெருப்பு மலை என்பதால அண்ணாமலை என பெயர் வந்தது. கைலாயத்தில் லிங்கம் இருப்பதால் கைலாயம் சிறப்பாகும். ஆனால் லிங்கமே மலையாக இருப்பதால் திருவண்ணாமலைக்கு சிறப்பு. இந்த மலை மிகப்பெரிய புனிதமாக கருதப்படுது. இத சிவலிங்கமாக கருதி சித்தர்களும் முனிவர்களும் ஞானிகள் எல்லாம் வழிபட்டிருக்காங்க. சிவபெருமானோட பஞ்சபூத ஸ்தலங்கள்ல இது அக்னி ஸ்தலமாகும். நால்வராலும் பாடப்பட்ட தலம். எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கும் தலம் இதுதான். இந்த தலத்துல தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்தன. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகளும் கொண்ட தலம் இதுதான். பிரம்மன் திருமாலோட ஆணவம் அழிந்த தலம் இது. அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம். கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம். ஆதார தலங்களுள் இது மணிபூரக தலம். இத்தலம் மலையுச்சியில் ஏற்படும் மகாதீபத்தால் இது உலக புகழ்பெற்ற தலமாகும். ஆலயத்துல ஒன்பது கோபுரங்கள், ஆறு பிரகாரங்கள், நூத்தி நாற்பத்தி ரெண்டு சந்நிதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முன்னூத்தி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதனடியில் பாதாளலிங்கம், பாலரமணர் தவம் செய்த இடம், நாற்பத்தி மூன்று செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த ஆலயம். மிக பழமையான திருவண்ணாமலையை ஆர்கேயன் காலத்தியது என்கிறார்கள். அதாவது இந்த காலம் இருநூறு கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இந்த காலத்திலேயே திருவண்ணாமலை தோன்றியிருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். திருவண்ணாமலையின் வயதை இவர்கள் இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகள் என்று மதிப்பிட்டுள்ளார்கள். முதல் கணக்கெடுப்பின்படி மலையோட உயரம் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்து அடி இருக்கலாம் என்று சொல்லப்படுது. உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே இம்மலை உள்ளதாக தல வரலாறு கூறுகிறது. கிருத யுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தங்க மலையாகவும், இன்றைய கலியுகத்தில் கல்மலையாகவும் விளங்குகிறது. திருவண்ணாமலைக்கு காந்த சக்தி இருப்பதாக புவியியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. girivalam செல்லும் போது எங்காவது துவங்கி எங்காவது முடிக்கக்கூடாது. மலையை சுற்றி பதினாறு கிலோமீட்டர் பக்தர்கள் நடந்தே செல்ல வேண்டும். வாகனங்களில் செல்லக்கூடாது. கிரிவல பாதையில் எட்டு திசையிலும் ஒவ்வொரு லிங்கம் உள்ளது. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் என எல்லா லிங்கத்தையும் வணங்கி செல்ல வேண்டும். மலையை ஒட்டிய பக்கம் செல்லாமல் இடது பக்கமாகவே செல்ல வேண்டும்.
கிரிவல பாதையில இருபது ஆசி மரங்களும் முன்னூத்தி அறுபது தீர்த்தங்களும் பல சந்நிதிகளும் அஷ்டலிங்கங்களும் உள்ளன. மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனம் காணலாம். திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று ஏராளமான பக்தர்கள் girivalam வருகிறார்கள். ஆனால் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழியில் எல்லா நாட்களிலும் வலம் வரலாம். இவை மிக சிறந்த மாதங்கள் என்கிறார்கள் பெரியவர்கள். இறைவனை தியானித்தபடியே அண்ணாமலைக்கு அரோகரா என்று மனதில் சொல்லியபடி நடக்க வேண்டும். மலையை பார்த்து கை கூப்பி வணங்க வேண்டும். பௌர்ணமி அன்று girivalam வந்தால் மனோசக்தி அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. அண்ணாமலையார் கோவிலுள் கிளி கோபுரம் அருகில் தீப தரிசன மண்டபம் உள்ளது. மங்கையர்க்கரசி அம்மையார் என்பவர் இந்த மண்டபத்தை ஆயிரத்தி இருநூத்தி இரண்டில் எழுப்பினார். அதனால் இதை மங்கையர்க்கரசி மண்டபம் என்றும் சொல்லப்படுது. இங்குதான் தீபம் ஏற்றும் முன்பு பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளுவர். இத்தனை சிறப்புகளை கொண்ட திருவண்ணாமலையை வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசனம் செய்ய மறக்காதீர்கள். இந்த வீடியோல திருவண்ணாமலையோட சிறப்புகளை பத்தி பார்த்தோம். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.